vedasandur தாலுகாவில் 2 கோடி மதிப்பில் புதிய வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு எம்எல்ஏ காந்திராஜன் தலைமையில் பூமி பூஜை விழா. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா பூதிபுரம் கிராமம் சீத்தப்பட்டி, கைத்தியன்கோட்டை, ஐயா கவுண்டனூர், உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் 1,81,00,000 மதிப்பிலான புதிய தார் சாலை மற்றும் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கலையரங்கம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா மற்றும் விருதலைப்பட்டியில் 12.40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக்கடை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் வேடசந்தூர் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் கவிதா பார்த்திபன், வேடசந்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன், வேடசந்தூர் பேரூராட்சி துணைத் தலைவர் சாகுல் ஹமீது, இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பூபதி மாரிமுத்து, வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், வட்டார பொறியாளர் பாலு மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கிராமத்துக்கு ஏன்னா நீங்க ஒரு உங்களுடைய காலத்தில் இந்த மக்களுக்கு ஒரு கையெழுத்து போட்டு செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த கோரிக்கை அவங்க சார்பாகவும் நான் வச்சுக்கிறேன். காவிரி தண்ணிங்கிறது.
சாமி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் திருமதி கவிதா பார்த்திபன் அவர்களே, மாவட்ட இளைஞரணியுடைய சகோதரர் ரவி திரு சரவணன் அவர்களே, பாலு இன்ஜினியர் அவர்களே, என்னோடு வருகை வந்திருக்கின்ற பொன்ராம் அவர்களே, அதே போல இங்கே இவர் நம்ம கட்சிக்கு அப்பாற்பட்டு நம்ம குடும்ப நண்பராக அந்த காலத்தில் வந்து, அதே போல அண்ணன் சீத்தப்பட்டி பெரியசாமி முன்னாள் தலைவர் அவங்க,
மாவட்ட விவசாய அணியை சேர்ந்த வர்த்தக அணியைச் சேர்ந்த சகோதரர்.
இன்ஜினியர் திரு பாலு அவர்களே, இங்கே வருகை வந்திருக்கின்ற ஐயா அவர்களே, அதே போல அண்ணாதுரை அவர்களே, அதே போல இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு வந்து விரலப்பட்டி அந்த நம்ம காலனி மேலே அங்கே நம்ம மேட்டில் இருக்க காலனி எது இருந்தாலும் சரி.